டீ குடிச்சு முடிச்சிட்டேன், வந்துட்டேன். Back, I am back. நீங்களா டீ காஃபி குடிச்சிட்டிங்களா, குடிக்கலையா சொல்லுங்க. Thank you. யாரோ லைக் போடுறீங்க. யாராவது இருக்கீங்களா இல்லையாப்பா? அப்படியே ஸ்ட்ரெக்காக நிற்கிறேன் கமெண்ட்ஸு. ஹாய், யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன் ஸ்ட்ரெக்காக நிற்கிது? ஹாய் பப்பு, welcome. லைக்கே போடுறதில்ல குமார். இங்கே ஹாய் ஜேகே.
இருக்கியா? இருக்கேன். எப்போ வந்தப்பா? ஜேகே டீ குடிச்சியா? பட்டு கத்தக்கூடாது. ஜேகே ஒர்க்லாம் முடிஞ்சா சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா? இல்லை லேட் ஆகும். இப்போதான் வந்தேன். சரி பசிச்சுது. அண்ணா இன்னும் சமைக்கலை, சாம்பார் வைக்க சொன்னேன், செஞ்சிட்ருக்காங்க. சரி அதுக்குள்ளே டீ குடிப்போம். அப்படி பட்டு படி பட்டு பட்டு இங்கே பாரு பட்டு பிங்கி இவ பட்டு பட்டர்ஃப்ளை, இவ பிங்கி. குட்டீஸ் வளர்ந்துட்டாங்க. ஆனால் ஒல்லியாக இருக்காங்க, குண்டாவே ஆகலை. வளர்ந்தா குண்டாவாங்களோ என்னமோ. அவங்க ரெண்டு பேரும் ஹாலில் இருக்காங்க. உங்கள் வீட்டு பப்பி நல்லா இருக்கா ஜேகே? ஹாய் வாங்க கார்த்திக். Hi Pappu, welcome. JK work எப்படி போயிட்டுருக்கு? வேற இடத்துல மாறி இருக்கியா? அதே ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கியா?